ஓம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. ஜோதிடம் பகுதியில் சதயம் நட்சத்திர பற்றின விவரத்தை பார்ப்போம். சதய நட்சத்திரத்தின் தேவதையின் வடிவம் அமுத கலசம் ஒரு கையிலும் பாசம் என்னும் ஆயுதம் ஒரு கையிலும் தரித்து கொண்டு தேவர்களால் வணங்கப்பெறும் மலைக்கு அதிகாரியான வருணன் இந்த நட்சத்திரத்தின் தேவதையாவார்.
நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. ஜோதிடம் பகுதியில் சதயம் நட்சத்திர பற்றின விவரத்தை பார்ப்போம்.
சதய நட்சத்திரத்தின் வடிவம்.
சதய நட்சத்திரத்தின் தேவதையின் வடிவம் 100 நட்சத்திரங்களை கொண்ட ஒரு நட்சத்திர கூட்டமாகும்.
சதய நட்சத்திரமானது கோள வடிவத்தில் அமுத கலசம் ஒரு கையிலும் பாசம் என்னும் ஆயுதம் ஒரு கையிலும் தரித்து கொண்டு தேவர்களால் வணங்கப்பெறும் மலைக்கு அதிகாரியான வருணன் இந்த நட்சத்திரத்தின் தேவதையாவார்.
இதற்கு சததாரா என்ற பெயரும் உண்டு. சதய நட்சத்திரத்தின் நிறம் சிகப்பு.
சதய நட்சத்திரத்தின் வடிவம்.
இருப்பிடம் வெட்ட வெளி.
சதய நட்சத்திரமானது கோள வடிவத்தில் கணங்களில் ராட்சச கணம் உடையது.
ஜாதியில் அலி நட்சத்திர ஜாதி. 100 நட்சத்திரங்களை கொண்ட ஒரு நட்சத்திர கூட்டமாகும்.
யோனி விலங்கு பெண் குதிரை, மரம் கடம்பு மரம்.
இதற்கு சததாரா என்ற பெயரும் உண்டு.
பட்சிகளில் அண்டங்காக்கா.
சதய நட்சத்திரத்தின் நிறம் சிகப்பு.
பஞ்சபூத தத்துவத்தில் ஆகாய தத்துவம் உடையது.
இருப்பிடம் வெட்ட வெளி.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
ஜாதியில் அலி நட்சத்திர ஜாதி.
இது கணங்களில் ராட்சச கணம் உடையது.
மழைக்கு அதிகாரியான வருணன் பிறந்த நட்சத்திரம்.
யோனி விலங்கு பெண் குதிரை, மரம் கடம்பு மரம்.
மேலும் ஐப்பசி மாத சதய நட்சத்திரத்தில் திருமயிலை என அழைக்கப்பெறும் மயிலாப்பூரில் பஞ்சபூத தத்துவத்தில் ஆகாய தத்துவம் உடையது.
பட்சிகளில் அண்டங்காக்கா. 12 ஆழ்வார்களில் ஒருவரான பேயாழ்வார் பிறந்தார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
ஐப்பசி மாத சதய நட்சத்திரத்திலேயே சோழ மன்னர்களில் சிறந்து விளங்கிய ராஜராஜ சோழனும் பிறந்தான்.
இது மழைக்கு அதிகாரியான வருணன் பிறந்த நட்சத்திரம். மேலும் ஐப்பசி மாத சதய நட்சத்திரத்தில் திருமயிலை என அழைக்கப்பெறும் மயிலாப்பூரில் 12 ஆழ்வார்களில் ஒருவரான பேயாழ்வார் பிறந்தார்.
சதய நட்சத்திரக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட தேவதை. தர்மத்திற்கு அதிபதியான யமனை பிரத்யதி தேவதையாகவும் கொண்ட சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்து சாதாரண வானரமாக இருந்த ஆங்கினேய புத்திரன்.
ஐப்பசி மாத சதய நட்சத்திரத்திலேயே சோழ மன்னர்களில் சிறந்து விளங்கிய ராஜராஜ சோழனும் பிறந்தார். சதய நட்சத்திரக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட தேவதை.
மாசி மாதம் சதய நட்சத்திரத்தில் ராமபிரானை தர்மத்திற்கு அனுமன் என்று உயர்வு பெற்று ஸ்ரீ ஆஞ்சநேயரே இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வமாவார்.
தர்மத்திற்கு அதிபதியான யமனை பிரத்யதி தேவதையாகவும் கொண்ட சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்து சாதாரண வானரமாக இருந்த ஆங்கினேய புத்திரன்.
மேலும் மார்க்கண்டேயன் என்னும் ஒரு பக்தனுக்காக யமனுடன் போரிட்டு அபயமளித்த மிருத்யுஞ்ச வடிவம் கொண்ட திருக்கடையூர் சிவனையும் அபிராம வல்லியையும் வழிபடலாம்.
மாசி மாதம் சதய நட்சத்திரத்தில் ராமபிரானை பார்த்த மாத்திரத்தில் அனுமன் என்று உயர்வு பெற்று ஸ்ரீ ஆஞ்சநேயரே இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வமாவார்.
சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட ஸ்தலம். பொதுவாக ஆஞ்சநேயரை தனி தெய்வமாக கொண்ட திருத்தலங்களே சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்களாகும்.
மேலும் மார்க்கண்டேயன் என்னும் ஒரு பக்தனுக்காக யமனுடன் போரிட்டு அபயமளித்த மிருத்யுஞ்ச வடிவம் கொண்ட திருக்கடையூர் சிவனையும் அபிராம வல்லியையும் வழிபடலாம்.
அதிலும் குறிப்பாக சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி சன்னதியில் இருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் இருக்கும் ஸ்தலமே மிகவும் அதிர்ஷ்டம் தரும் ஸ்தலமாகும்.
சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட ஸ்தலம். பொதுவாக ஆஞ்சநேயரை தனி தெய்வமாக கொண்ட திருத்தலங்களே சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்களாகும்.
சுசீந்திரம் ஸ்தலத்தில் மூலவர் தாணுமாலயன் ஆவார். தேனு என்றால் பிரம்மன், மால் என்றால் விஷ்ணு, அயன் என்றால் சிவன் என்று பொருளுடன் விளங்கும் மும்மூர்த்தி ஸ்தலம் சுசீந்திரம் தாணுமாலயன் சன்னதியாகும்.
அதிலும் குறிப்பாக சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி சன்னதியில் இருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் இருக்கும் ஸ்தலமே மிகவும் அதிர்ஷ்டம் தரும் ஸ்தலமாகும்.
திருமாலுக்கு எதிரில் இருந்தாலே மிகவும் பலம் பெற்று விளங்கும் ஆஞ்சநேயர் திருமூர்த்திக்கு எதிரில் இருப்பதால் அளவிற்கரிய பலத்துடன் வியாதிகளை போக்கும் தன்மை உடையவர்களாகவும் விளங்கும் சுசீந்திரம் ஸ்ரீ ஆஞ்சநேயரே சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தலமாகும்.
சுசீந்திரம் ஸ்தலத்தில் மூலவர் தானுமாலயன் ஆவார். தேனு என்றால் பிரம்மன், மால் என்றால் விஷ்ணு, அயன் என்றால் சிவன் என்று பொருளுடன் விளங்கும் மும்மூர்த்தி ஸ்தலம் சுசீந்திரம் தானுமாலயன் சன்னதியாகும். மேலும் நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர், நங்கநல்லூர் ஸ்ரீ ஆதிவியாதி ஹர ஆஞ்சநேயர், சேலம் பட்டைக்கோவில் வரசித்தி ஆஞ்சநேயர், திருக்கடிகை என்னும் பெயருடன் ஆதிகாலத்தில் விளங்கி தற்சமயம் வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள சோளிங்கபுரம் சிறியமலை யோக ஆஞ்சநேயர், நங்கநல்லூர் ஸ்ரீ ஆதிவியாதி ஹர ஆஞ்சநேயர், சேலம் பட்டைக்கோவில் வரசித்தி ஆஞ்சநேயர், திருக்கடிகை என்னும் பெயருடன் ஆதிகாலத்தில் விளங்கி தற்சமயம் வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள சோளிங்கபுரம் சிறியமலை யோக ஆஞ்சநேயர் ஆகியவை தரிசிப்பதற்கேற்ற சிறந்த ஆஞ்சநேயர் ஸ்தலங்களாகும்.
திருமாலுக்கு எதிரில் இருந்தாலே மிகவும் பலம் பெற்று விளங்கும் ஆஞ்சநேயர் திருமூர்த்திக்கு எதிரில் இருப்பதால் அளவிற்கரிய பலத்துடன் வியாதிகளை போக்கும் தன்மை உடையவர்களாகவும் விளங்கும் சுசீந்திரம் ஸ்ரீ ஆஞ்சநேயரே சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தலமாகும். மேலும் நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆகியவை தரிசிப்பதற்கேற்ற சிறந்த ஆஞ்சநேயர் ஸ்தலங்களாகும். அதிலும் சோளிங்கபுர சிறியமலை யோக ஆஞ்சநேயர் எதிரில் பெரிய மலையில் உள்ள நரசிம்ம பெருமாளை போன்று யோக நிலையில் அமர்ந்து சங்கு சக்கரம் தரித்தவர். இங்குள்ள ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தால் பில்லி சூன்யம், உடல் வியாதி, கடன் தொல்லை, திருஷ்டி ஆகியவை நீங்கி வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் ஒருங்கே பெறலாம்.
அதிலும் சோளிங்கபுர சிறியமலை யோக ஆஞ்சநேயர் எதிரில் பெரிய மலையில் உள்ள நரசிம்ம பெருமாளை போன்று யோக நிலையில் அமர்ந்து சங்கு சக்கரம் தரித்தவர்.
சதயம் நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் மந்திரங்கள். மிருத்யுஞ்ச தோத்திரத்தை சொல்லலாம்.
இங்குள்ள ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தால் பில்லி சூன்யம், உடல் வியாதி, கடன் தொல்லை, திருஷ்டி ஆகியவை நீங்கி வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் ஒருங்கே பெறலாம்.
ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷியமாம்ருதாத்.
சதயம் நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் மந்திரங்கள்.
அனுமன் ஸ்தோத்திர ஸ்லோகங்களை சொல்லலாம்.
ஸ்ரீ பஞ்சமுக அனுமன் கவசம் சொல்லலாம்.
மிருத்யுஞ்ச தோத்திரத்தை சொல்லலாம். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷியமாம்ருதாத்.
ஹனுமன் மூலமந்திரம் சொல்லலாம். ஹனுமன் காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரச்சோதயாத்.
அனுமன் ஸ்தோத்திர ஸ்லோகங்களை சொல்லலாம்.
இந்த மந்திரத்தை தினசரி 24 முறை பாராயணம் செய்யலாம்.
ஸ்ரீ பஞ்சமுக அனுமன் கவசம் சொல்லலாம்.
ஓம் சதய நட்சத்திர காயத்ரி மந்திரம்.
ஹனுமன் மூலமந்திரம் சொல்லலாம். ஓம் பேசஜாய வித்மஹே வருணதேகாதீமஹி தன்னோ சதபிஷத் பிரசோதயாத்.
ஹனுமன் காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரச்சோதயாத்.
சதய நட்சத்திர நட்சத்திர சூக்தம் தமிழாக்கம்.
இந்த மந்திரத்தை தினசரி 24 முறை பாராயணம் செய்யலாம். சத்திரியர்களின் சக்கரவர்த்தியான வருணனும் வசிஷ்டரும் தேவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கிறார்கள்.
ஓம் சதய நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் பேசஜாய வித்மஹே வருணதேகா தீமஹி தன்னோ சதபிஷக் பிரசோதயாத்.
சதயம் எனப்படுகின்ற 100 நட்சத்திரங்கள் ஆயிரக்கணக்கான மருந்துகளை வைத்திருக்கின்றனர். சதய நட்சத்திர நட்சத்திர சூக்தம் தமிழாக்கம்.
ராஜாவான வருணனும் மற்ற தேவர்களும் யாகம் செய்கின்ற நம்மை நாடி வருவார்களாக.
சத்திரியர்களின் சக்கரவர்த்தியான வருணனும் வசிஷ்டரும் தேவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கிறார்கள்.
நமது யாகத்தால் மகிழ்ந்த சதய நட்சத்திரங்கள் மருந்துகளையும் நீண்ட ஆயுளையும் நமக்கு மகிழ்ச்சியுடன் அளிப்பார்களாக.
சதயம் எனப்படுகின்ற 100 நட்சத்திரங்கள் ஆயிரக்கணக்கான மருந்துகளை வைத்திருக்கின்றனர்.
திருமுறை பதிகம். கூடிய இளையம் சதிபிழையாமை கொடியிடை
ராஜாவான வருணனும் மற்ற இமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனாய் எங்குற்றாய் என்று தேடியே வானோர் சேர் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விரும்பால் பாடிய அடியேன் படுதுயிர் களையாய் பாசுபத பரஞ்சுடரே.
நம்மை நமது யாகத்தால் மகிழ்ந்த சதய நட்சத்திரங்கள் மருந்துகளையும் நீண்ட ஆயுளையும் நமக்கு மகிழ்ச்சியுடன் அளிப்பார்களாக. திருமுறை பதிகம். கூடிய இளையம் சதிபிழையாமை கொடியிடை இமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கனாய் எங்குற்றாய் என்று தேடியே வானோர் சேர் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விரும்பால் பாடிய அடியேன் படுதுயிர் களையாய் பாசுபத பரஞ்சுடரே.
சதய நட்சத்திரக்காரர்கள் தனது ஜென்ம நட்சத்திரமான சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் முன்னோர்களுக்குண்டான திதி, தர்ப்பணம், சிரார்த்தம், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு போன்றவற்றை செய்யலாம். வழிபாடுகள் என்பது மனதையும் உடலையும் நெறிப்படுத்துவதற்காக செய்யப்படும் ஒரு வழிமுறையாகும்.
சதய நட்சத்திரக்காரர்கள் தனது ஜென்ம நட்சத்திரமான சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் முன்னோர்களுக்குண்டான திதி, தர்ப்பணம், சிரார்த்தம், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு போன்றவற்றை செய்யலாம்.
நான் உங்கள் கோவிந்தராய் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.
வழிபாடுகள் என்பது மனதையும் உடலையும் நெறிப்படுத்துவதற்காக செய்யப்படும் ஒரு வழிமுறையாகும். நான் உங்கள் கோவிந்தராய் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.